இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் மிக முக்கியமான ஜோதிட தாள்களையும் தான் மகர ராசிக்கார நேர்களுக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்னடா அதிரடியான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் மிகவும் முக்கியமான கிரக பயிற்சியானது நடக்க போகுது. இந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் மகர ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ பாருங்கள். உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சினால் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கிரக பயிற்சி நடக்குது அப்படின்னு சொன்னால அது என்ன பயிற்சி நடக்க போகுதுன்னா சனி பயிற்சி தாங்க நடக்க போகுது. நவக்கிரகங்கள்லேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுவது சனி தான். சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற இரண்டரை ஆண்டு காலம் எடுத்துக்குவார். அப்படி இரண்டரை ஆண்டு காலம் எடுத்து இப்போ சனி பயிற்சியானது நடக்க இருக்கு. இந்த சனி பயிற்சி நடக்க இருக்கக்கூடிய தேதியை வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல சனி பயிற்சி என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த சனி பயிற்சினால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சி நிகழ இருக்கு. இன்னும் ஒரு வாரம் மட்டுமே இருக்கு. ஆக்சுவலி சுக்ல பிரதமையும் சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி பகவான் வந்து கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆக போகிறாரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து ரெண்டரை வருட காலத்திற்கு இதே ராசியில சஞ்சாரம் செய்து எல்லா ராசிக்கும் அருளாசியை வழங்க போகிறாரு. அதில் மகரத்துக்கு என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த டைமில் பயிற்சி ஆகிறது போல் வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்கு. ஸோ இந்த நாள் அன்னைக்கு சனி பகவான் வந்து கும்பராசிலிருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ ரெண்டு பயிற்சியுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறது வந்து இருக்குது. இந்த ரெண்டு பயிற்சியுமே வாக்கியப்படி திருக்கணிதப்படி. இதில் திருக்கணிதப்படி இப்போ நடக்க போகுது. இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு நான் சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சனிப்பயிற்சி பலன்கள் முழுமையாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி வராரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை ஆண்டு காலத்துக்கு இதே ராசியில சஞ்சாரம் செய்து உங்கள் ராசிக்கு அருளாசியை வழங்குவார். மீன ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியும், ஏழாம் பார்வையால் கன்னி ராசியும், பத்தாம் பார்வையால் தனுசு ராசியும் பார்க்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க.
மகர ராசிக்காரங்க எதிலும் வழக்கு போடக்கூடியவர்களாக நீங்கள் எவருக்கும் அஞ்சாமல் உண்மையை பேசுவீங்க. எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். இருப்பதை கொண்டு எளிய வாழ்வு முறையை வாழ்ந்து அமைதியோடு இருக்க விரும்புவீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் கிரகநிலைகளால் இப்படி பலன்கள் இருக்குது என்பதை ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. கிரகநிலைகளில் இதுவரை உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது விலகி தைரிய வீரியஸ்தானத்துக்கு செல்றாரு. இந்த மாதிரி செல்லும்போது மூன்றாம் பார்வையாக பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக அயனசயன போகஸ்தானத்தையும் பார்க்குறாரு. இப்படி பார்க்கறதுனால இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் பெறுவீங்க என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி தாயுடைய வழியில் இந்த சனிப்பயிற்சியில் நன்மைகள் உண்டாகும். உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவினர்கள் மீண்டு வந்து இணைவாங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து உங்கள் நன்மதிப்பை உயர்த்தி கொள்வது முடியும். அதிகமான பயணங்கள் மேற்கொள்வதற்கு இந்த சனிப்பயிற்சியில் வாய்ப்பு நேரிடும். எந்த வயதினருக்கும் புதிதாக ஒரு கல்வியோ கலைவோ பயில வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். சிலருக்குலாம் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். செய்தொழிலில் வளர்ச்சி உண்டாகும். பழைய வாகனங்களை விற்று விற்று புதிய வாகனங்கள் வாங்க முடியும். அதே நேரம் உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். சரியான நேரத்தில் ஆகாரம் உட்கொண்டு ஒவ்வாத உணவுகளை தவிர்த்தாலே போதும், நோய் வராமல் நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். நண்பர்களிடம் மெயினாக இந்த சனிப்பயிற்சியில் கோபப்படாமல் நடந்து கொள்ளணும். அவர்களுடைய உறவை தக்க வைத்து கொள்வது முதல் வேலையாக பண்ணும். அதுதான் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுங்க என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் குடும்பத்தில் கூட இந்த சனி பயிற்சியில் மகிழ்ச்சி பொங்கும். உங்கள் மனதில் சிலருடைய போக்கினால் வருத்தங்கள் ஏற்பட்டாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. எப்போதோ உங்களுக்கு உதவியவர்களுக்கு நீங்கள் மன உகந்து உதவக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். சுதந்திரமாக சிந்தித்து தனித்து செயல்படணும். புதிய உறவுகள் அப்பதான் மலரும். அவர்கள் உங்கள் செயல்களுக்கு அரணாக திகழ்வாங்க. சிலர்லாம் நீங்கள் புதிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், வருமானமும் வந்து பெருகும். இதனால் புதிய சேமிப்பு திட்டங்களில் ஈடுபடுவது சக்ஸஸ் ஆகும். அதே நேரம் எவரிடமும் உங்கள் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது இந்த சனி பயிற்சியில் ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனைத்து விஷயங்களும் நல்ல கண்ணத்தோடு நீங்கள் பார்க்கணும். அந்த நல்ல கண்ணத்தோடு காண்பது தான் உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும். அப்புறம் பங்கு வர்த்தகத்தில் லாபங்கள் வந்து குவியும். அந்த லாபத்தை எதிர்காலத்திற்காக சேமிக்கிறது இந்த சனி பயிற்சியில் ரொம்ப முக்கியம். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. தந்தை வழியில் சில அனுகூலங்கள் காண்பீங்க. உங்களை எதிர்த்தவர்கள் இப்போ இந்த சனி பயிற்சியில் அடங்கி உங்ககிட்ட நடப்பாங்க.
தொழிலில் ஏற்பட்ட இடையூறுகள் கூட உங்களுக்கு விலகும். எதிர்பாராத இடங்கள்ல இருந்து பணவரவு உங்களுக்கு உண்டாகும். மனதில் கூட ஒரு வகையான அமைதியானது நிலவும். நிம்மதியாக உறங்குவீங்க. உடல் உபதைகள் முழுமையாக உங்களுக்கு தீர்ந்துவிடும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படாது. வெளியூர்ல இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ஆன்மீக சிந்தனையோடு இந்த சனி பயிற்சியில் வாழ்க்கையை நடத்துங்க. சூப்பராக உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். இதனால் ஊதிய உயர்வும் இருக்குது. மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் ஒப்படைப்பாங்க. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். உடலில் இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பமும் மறையும். இதனால் உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களிடம் பகை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. அலுவலகத்தில் கூட சிறப்பான பயிற்சிகளை கற்றறிந்து வெற்றி அடையணும். ஸோ இது வந்து உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு. இந்த சனி பயிற்சியில் மிஸ் பண்ணிடாதீங்க. வியாபாரக்காரங்களுக்கு போட்டியாளர்களுடைய தடைக்கற்களை கடக்க சற்று போராட வேண்டியது இருக்கும். உங்கள் ராசிக்கு கூட்டாளிகளை நம்பாமல் நீங்களே முன்னின்று உங்கள் வியாபாரத்தில் செயல்பட்டால் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகளை தவிர்க்கலாம். பண விஷயத்தில் உஷாராக இருங்க. மற்றபடி சுகத்தை மறந்து கடினமாக உழைங்க. இது வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட சனி பயிற்சி பலன். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கட்சியின் மேலிடத்தால் கணிசமான ஆதரவை பெற முடியும். அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பரமுகமாக நடந்து கொள்வாங்க. அதனால் கொஞ்சம் கோவப்படாமல் விவேகத்தோடு விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்கன்னா அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மனங்களை வெல்ல முடியும். மற்றபடி சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி உண்டாகும். எதிரிகளுடைய ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்தி புகழடைய கூட உங்களுக்கு வாய்ப்பு இந்த சனி பயிற்சியில் ஏற்படும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அனைத்து வேலைகளையும் சுமூகமாக முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையும். பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா வெற்றியானது காண முடியும். ஸோ இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் சொல்லப்பட்ட பலன். இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு இந்த சனி பயிற்சியில் மகர ராசிக்காரங்க குடும்பத்தினரும் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளணும். அனைவரையும் அனுசரித்து செல்லும். நன்கு யோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை எடுக்கணும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து சேமிப்புகளில் கவனம் செலுத்தணும். கடுமையான சொற்களை உதிர்க்காம நிதானமாக பேசணும். அதுதான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. இது பெண்களுக்கு இந்த சனி பயிற்சியில் சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் மாணவ மாணவிகள் கூட படிப்பில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. தெளிவான மனதோடு படித்து நல்ல மதிப்பெண்களை அள்ளுவீங்க. நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே சமயம் விளையாட்டுகளை எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியாமல் போகும். அதனால் விளையாட்டுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டாம். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் சொல்லப்பட்ட பலன். மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஐடியாவும் கிடைச்சிருக்கும் இந்த சனிப்பயிற்சியில் என்ன பண்ணலான்னு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக இந்த சனிப்பயிற்சியில் என்ன பண்ணுன்னா பார்வதி தேவியை வழிபட்டு சிறப்படையுங்க. முடிந்தவர்கள் தகுதியானவர்களிடம் தீட்சை பெற்று மந்திர ஜபம் செய்து வாங்க. அபிராமி அந்தாதியில் சில பாடல்களையாவது அன்றாட பாராயணம் செய்வது இல்லை கேட்கறது மிக மிக நன்மை தரும். மேலும் ராமநாம ஜபம் செய்வது நன்மை தரும். இல்லைனா வில்வத்தலத்தை சிவனுடைய உச்சிக்குளிர அணிவித்து அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா துன்பங்கள் அனைத்தும் பறந்தோடும். இப்போ நான் சொன்ன இந்த சில பரிகாரங்களை இந்த சனிப்பயிற்சியில் நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனினால் உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அதனால் மறக்காமல் இந்த பரிகாரங்கள்லாம் வந்து செய்யுங்க. இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.